ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம தமிழகத்தில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவிக்கு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் வாழ்த்து சொல்றாரு. அந்த வாழ்த்து சொல்ற ஆடியோவை நீங்களே கேளுங்க. அந்த குழந்தை முகத்தில் எவ்வளோ மகிழ்ச்சி அப்படிங்கிறதையும், அந்த குழந்தை நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கு என்ன பதில் சொல்றாங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பாருங்க.
மார்க் எதுல போச்சு? லாங்குவேஜ் பேப்பர்ல.
தமிழ்லைங்க.
தமிழ்ல. சூப்பர். என்ன ஆகணும் நீங்க?
ஐஏஎஸ் ஆகணும்னு ஆசைங்க.
நல்லா நல்லா வரணும். நம்ம நாங்களாம் இருக்கோம். தமிழ்நாட்டுக்கே ஐ கலெக்டர் தான் வரணும், நம்ம ஊருக்கே வரணும். ஆல் the very best. நல்லா படிக்கணும், சரிங்களா?
Thank you sir. Thank you.
அருமையான மார்க். வாழ்த்துக்கள். மனம் நிறைந்த வாழ்த்து, மனம் நிறைந்த வாழ்த்து.
Thank you sir.
நல்லா வரணும், நல்லா வரணும், நல்லா வரணும், நல்லா வரணும், நல்லா வரணும்.
அப்பாடா அப்பாடா.
அப்பா இருக்கிற.
கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. 12ஆம் வகுப்பில் முதல் மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவி செல்வங்களுக்கு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் முன்பு ஒரு நாட்களுக்கு முன்பு, 2 நாட்களுக்கு முன்பு வாழ்த்து சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் வந்து முதல் மதிப்பெண் எடுத்த மாணவிக்கு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் வாழ்த்து சொல்றாரு. தொடர்ந்து கல்வியின் முக்கியத்துவம் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத ஒரு கல்வியில மிகப்பெரிய அளவில் சாதித்த நம்ம annamalai IPS அவர்களுக்கு மட்டும்தான் கல்வியினால எவ்வளவு முக்கியத்துவம் மாணவ மாணவிகளுக்கு அப்படிங்கிறது தெரியும். கண்டிப்பா நம்ம தமிழகத்துக்கு முதலமைச்சராக நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்தார்னா கல்வியில அனைத்து மாணவ மாணவ செல்வங்களும் மிகப்பெரிய உயரத்தை அடையும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோ பார்க்குற பெற்றோர்கள் தயவு செய்து உங்களுடைய வாக்குகளை வரும் சட்டமன்ற தேர்தலில் நீங்க பாஜகவிற்கு தாமரை சின்னத்தில் நம்ம annamalai அவர்களை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்க நீங்க வந்து தாமரை சின்னத்தில் ஓட்டு போட வேண்டும். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.